பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார் திரு டிடிவி தினகரன் அவர்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து, அப்படித்தான் டிடிவி தினகரன் சொல்றாரு. அவர் அதிமுகங்கிற வார்த்தையை இதுவரைக்கும் பயன்படுத்தவே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து, பாஜக கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகுகிறோம் என்று அறிவித்து விட்டார். இதைத்தான் நான் தொடர்ச்சியா ஊடக விவாதங்களில் சொல்லி வந்தேன், ரொம்ப சரியா சொல்லி வந்தேன். டிடிவி தினகரன் நேற்று தந்தி தொலைக்காட்சியில பேசுகின்ற பொழுது கூட சொன்னேன், சார் எப்படி சார் அவர் இருப்பாருன்னு கேட்டேன். அதெல்லாம் கிடையாது, அவர் அங்கதான் இருப்பாருன்னு சில நண்பர்கள் பேசினார்கள். மாட்டாருன்னு உறுதியா சொன்னேன். இந்த இன்னைக்கு வெளியில வந்துட்டார். இப்ப ஏற்கனவே தேனிக்காரர் வெளியில் வந்து விட்டார். தேனிக்காரர் யாரு? ஓபிஎஸ் கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டாரு. இப்ப மன்னார்குடிகாரரும் வெளியில் வந்து விட்டார். நாளை மறுநாள் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம்காரரும், அதாவது sengottaiyan அவர்களும் ஒரு முடிவை அறிவிக்க இருக்கிறார். இவ்வளவு பேருக்கு ரோஷம் வருகின்ற பொழுது மதுரைக்காரருக்கு மட்டும் ரோஷம் இருக்காதா? மதுரைக்காரங்கன்னா என்ன சும்மாவா? மதுரையை சேர்ந்த ஒருவர் அவர்தான், அவரும் அடுத்தது ஒரு அதிரடி முடிவை அறிவிக்க கூடும் அப்படிங்கறதா நமக்கான தகவல். சார் இருக்கட்டும் சார், அதெல்லாம் இருக்கட்டும். ஏன் சார் டிடிவி தினகரன் வெளியில வந்தாரு? சார் டெல்லியில இன்னைக்கு என்ன நடந்துச்சு? இன்னைக்கு காலையில, இன்னைக்கு நான் சொல்றது 3ஆம் தேதி காலையில டெல்லியில பாஜக தமிழ் மாநில தலைவர்களோடு, தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக தலைவர்கள் அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், ஐயா நம்முடைய நயினார் நாகேந்திரன், இவங்க எல்லாம் அங்க போயிருக்கிறாங்க. சகோதரி வானதி சீனிவாசன், இவர்கள் எல்லாம் டெல்லியில் ஆலோசனை. அமித்ஷா வர சொல்றாரு. ஆனா அண்ணாமலை மட்டும் மிஸ்ஸிங். டெல்லியில காலையில அமித்ஷா தலைமையில் ஆலோசனை, மாலை கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேறுகிறார். என்ன நடக்குது? அங்கதான் விஷயம் இருக்குது. நான் நேற்று தந்தி டிவியில் விவாதத்தில் சொன்னேன், இதை நோக்கி நகரும் தமிழ்நாடு அரசியல் களம்னு சொன்னேன். நம்ம இதுவரைக்கும் கணித்ததில் எதுவும் தவறியதில்லை. அதை நோக்கி தமிழ்நாடு அரசியல் களம் நகரக்கூடும். நேற்று தந்தி தொலைக்காட்சியில சொன்னேன். இப்போ இன்னைக்கு டெல்லியில் என்ன நடைபெற்றது என்பதையும், ஏன் டிடிவி தினகரன் வெளியேறினார் என்பதையும், அடுத்தது யார் வெளியேறப் போகிறார்கள் என்பதையும் இந்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். டிடிவி தினகரன் வெளியேறினது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி டெல்லியில இருந்து ஒருத்தர் போன் பண்றாரு. யாருக்கு? ஹலோ, ஆ ஆஹா ஆ நான் அமித்ஷாஜி பேசுறேன். ஆ போலோ போலோ. யாரு? அண்ணாமலையா? அண்ணாமலை, நீங்க என்ன பண்றீங்க? கிளம்பி டெல்லிக்கு வாரீங்க. டெல்லியில மீட்டிங் இருக்குது, சில முக்கியமான விஷயம்லாம் பேசணும். நான் அமித்ஷா பேசுறேங்க, டெல்லிக்கு கிளம்பி வாங்க.
அண்ணாமலை ஜி கொஞ்சம் கல்யாண வீடு காது குத்து வீடெல்லாம் இருக்கு, ஆமா எல்லா இடத்துலயும் ஆமா பிரியாணி போடுறாங்க, அதுவும் ஆட்டு பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி போடுறாங்க, அதனால நான் வந்து டெல்லிக்கு வரல, நீங்க மீட்டிங் நடத்திட்டு எனக்கு அப்டேட் பண்ணுங்க, நான் அப்புறமா வந்துக்கிறேன், நம்ம கொஞ்சம் கல்யாண வீடெல்லாம் இருக்குது, கல்யாண வீடு சாப்பாடை மிஸ் பண்ண முடியாது, போன வைக்கட்டுமா அப்படின்ட்டு அண்ணாமலை வச்சுட்டாரு. அப்படிதான் அண்ணாமலை சொல்றாரு, நம்ம சொல்லல. அண்ணாமலை என்ன சொல்றாரு, அமித்ஷா கூப்பிடுறாரு மீட்டிங்க்கு, ஆனா அண்ணாமலை என்ன சொல்லி இருக்கிறாரு, போல. ஏங்க போகலன்னு கேட்டாங்க. இப்ப சில பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரை கூப்பிடவே இல்லைங்க, மீட்டிங்கே அவரை என்ன பண்ணலாங்கிறத பத்தி பேசுறதுக்கு தானே, அவரை வச்சுக்கிட்டா பேசுவாங்க. அவர் மேல அவ்வளவு பேரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாச்சி பொன்னாரு, இவர் நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் வானதி சீனிவாசன், முக்கியமா நிர்மலா சீதாராமன், எல்லாரும் அண்ணாமலையின் மீது கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்படி பண்ணும்போது அவர் தான் பிரதான குற்றவாளி, இதுல அவரையும் கூட்டு வச்சா பேசிட்டு இருப்பாங்க, அதனால அவரை கூப்பிடவே இல்லை, அவரு சும்மா கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலன்னு கதை விடுறாரு அப்படின்னு ஒரு குரூப் சொல்றாங்க. அவரை கூப்பிட்டது உண்மை. அவர் நீங்க என்ன நினைச்சீங்க, அமித்ஷா கண்ணிலே விரல விட்டு ஆட்டுவாரு அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பேசிட்டு இருக்காங்க. அமித்ஷா கூப்பிட்டா அண்ணாமலை போகணுமா அப்படின்னு ஒரு குரூப். ரைட், இப்ப அண்ணாமலை போகல, ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப டெல்லியில ஆலோசனை கூட்டம், ஆலோசனை கூட்டத்தின் முடிந்து சில மணி நேரங்களில் டிடிவி தினகரன் கூட்டணியை விட்டு வெளியில வர்றார். அவர் சொன்ன காரணம், அம்மா கட்சியை சேர்ந்தவர் அவர், எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றதே இல்லை, அதிமுகன்னு சொல்றதே இல்லை. அவர் என்ன சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் ஆணவத்தில் ஆடுகிறார். யார் சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமிய. நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம், அம்மாவின் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரையும் ஓரணியில் ஒன்று திரட்டுவார்கள் என்று நம்பினோம், காத்திருந்தோம், அது நடக்கல, அதனால கூட்டணி விட்டுட்டு வெளியில வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது நடக்காதுங்கிறது முதலே நமக்கு நன்றாக தெரியும். சரி, அது எல்லாருக்கும் தெரியும் சார். அடுத்தது என்ன நடக்கும்? நான் திருப்பியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இப்பவும் சொல்றேன், தீர்க்க தரிசனம் போல சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பாஜக எடப்பாடி பழனிசாமியை வைத்து அதிமுகவை அழிக்கும் பணியில், அதிமுகவை அழித்து ஒழித்து அதிமுகவை நாசம் செய்யும் பணியை பாஜக தொடங்கிவிட்டது. ஏன் சார்? ஏன்னா அதிமுக அழிந்து ஒளிந்தால்தான் அந்த இடத்தில் பாஜக வளர முடியும். எனவே எடப்பாடி பழனிசாமியை வைத்து நாங்க சொல்றதை கேளு, நீ எல்லாரையும் உள்ளெல்லாம் சேர்க்காத, எல்லாரையும் சேர்த்தேன்னா அதிமுக வலுப்பெறும், கூட்டணி எல்லாம் ரொம்ப எல்லாம் ஸ்ட்ராங்கா எல்லாம் போட வேண்டாம், நீ என்ன பண்ணு, முடிஞ்சா நம்ம அவர் பேர் என்ன, அன்புமணி ராமதாஸ் எல்லாம் கூட்டணியை பத்தியே பேசாதீங்க, நீங்க அன்புமணி ராமதாஸ் எல்லாம் முடிஞ்சா விமர்சனம் பண்ணுங்க. அப்புறம் தேமுதிகவுக்கு என்ன சொன்னீங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அதை கொடுக்காதீங்க சார், அதை கொடுக்கலன்னா கோச்சுப்பாங்க சார், கூட்டணி விட்டு போயிடுவாங்க சார். போகட்டும், போனா தான் அந்த கூட்டணி பலம் இழக்கும், பலம் இழந்தா எப்படி சார் ஆட்சியை பிடிக்கிறது? யோ, நீ ஆட்சியை பிடிக்கிறதுக்காக நாங்க உட்கார்ந்துருக்கோம், அதிமுக பலவீனப்பட வேண்டும். அப்புறம் சார் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லை, அடுத்த தேர்தல் திமுகவா பாஜக என்பதாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். அதிமுக அழித்து ஒழித்து துடைத்து தூர எரியப்படணுங்கிறது பாஜகவுடைய பிளான். நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜக அதிமுக உயிர்ப்போடு இருக்க வேண்டும், அப்படி அதிமுகவுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. தமிழ்நாடு அரசியல் களம் திமுக விசஸ் அதிமுக என்று இருக்க வேண்டும், அல்லது திராவிட கட்சிகளுக்கான சண்டையாக இருக்க வேண்டும், பாஜகவுக்கு அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு திமுக காரங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட யாருக்கு இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. இதை நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றேன். அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு டிடிவி தினகரன் வெளியேற்றப்பட்டது, அல்லது அவர் கூட்டணியிலிருந்து வெளியேறியது. வெளியேற்றப்படல, அவர் வெளியேறிட்டார். ஆமா, அவர் இருக்காரா இல்லையானே சொல்லலைன்னா சரி. அடுத்தது எதை நோக்கி சார் நகரம் இது? நான் நேற்று தந்தி டிவி விவாதத்தில் ஆயுத எழுத்தில் சொன்னேன், ரொம்ப தெளிவா சொன்னேன், டாட்ஸை இணைச்சு பாருங்கன்னு சொன்னேன். திரு விஜய் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை கட்டி எழுப்புவார், அவர் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும் என்று நான் யூகிக்கிறேன், நம்புகிறேன் அப்படின்னு டிடிவி தினகரன் சொன்னார். அவர் சொன்னார். நீங்க 4-5 சம்பவங்களை கோர்வையா பாருங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க அந்த அம்மா? இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது, நான் ஓரணியில எல்லாரும் வருவாங்கன்னு பார்த்தேன், இனிலாம் அப்படிலாம் பொறுத்துக்கிட்டு போக முடியாது, இனி நாங்க வந்து என்ன செய்வோம், ஆமா எங்களுடைய பணிகளை தொடங்குவோம் அப்படின்னு அவங்க கிளம்புறாங்க. அடுத்த நாளே ஓபிஎஸ் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவர் வந்து மாநாடு அறிவித்திருந்தார். மாநாடை வந்து நான் வந்து ஒத்தி வைக்கிறேன், நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, விஜயோடு கூட்டணி வைப்பீர்களா அப்படின்னு. அவர் சொல்றாரு, நான் விஜயோடு கூட்டணி வைப்பீர்களா என்ற கேள்விக்கு பொறுத்திருங்கள், காலம் பதில் சொல்லுங்கிறாரு. விஜயோடெல்லாம் கூட்டணி சேர மாட்டேன்னு அவர் சொல்லல, காலம் பதில் சொல்லுங்கிறார் அவரு. அதுக்கு அடுத்த நாள், அதாவது நேற்று, டிடிவி தினகரன் இதே கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் என்ன செய்யறாரு? அவர் வந்து விஜய் தலைமையில ஒரு கூட்டணி உருவாகும், அதுக்காக நான் கூட்டணியில சேருவேன்னா இல்ல, வெயிட் பண்ணுங்கிறார். கூட்டணியை குறித்து டிசம்பர்ல உங்க கேள்வி எல்லாத்துக்கும் டிசம்பர்ல பதில் கிடைக்குங்கிறாரு. அவரும் விஜயோடெல்லாம் நாங்க கூட்டணி சேர மாட்டோம்னு சொல்லல. இதற்கிடையில விஜய் பரப்புரை பயணத்திற்கு செல்வதற்கு விஜய்க்கு தனியா ஒரு பஸ், லக்ஸரி பஸ் தயாராகி வந்துருச்சு. இப்ப விஜய்க்கு பஸ் ரெடி, விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு ரெடி. ஆனா விஜய்க்கு தமிழ்நாட்டுல எங்க போய் எங்க வரணும்னு ரூட் தெரியாது. எப்படி போறது? ஒரு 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 ரூட்டு ஃபுல்லா புஸ்ஸி ஆனந்துக்கு போட தெரியுமா? அவருக்கு புதுச்சேரிக்கு போடுவாரு. ஆதவர்ஜுனாவுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும் தமிழ்நாட்டுல எப்படி போய் எப்படி வந்தா எல்லா தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளையும் டச் பண்ணி ஒரு சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்ய முடியும் என்பது திமுகவுக்கு தெரியும், அதிமுகவுக்கு தெரியும். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கால்களாலை நடந்தே தமிழ்நாட்டை அளந்தவர், அவருக்கெல்லாம் தெரியும், சீனியர் லீடர்ஸுக்கு தெரியும். இவங்களுக்கு என்ன தெரியும்? தெரியாது. அப்ப அதை நன்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார். இந்த டூர் பிளான போடுறதுல அவர் தான் எக்ஸ்பர்ட். ஜெயலலிதா மேடத்துக்கே அவர் தான் போட்டு கொடுப்பாரு. அவர் யாருன்னா sengottaiyan.
இப்ப sengottaiyan நேற்று போர்க்கொடி தூக்குகிறார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. sengottaiyan போர்க்கொடி தூக்கிட்டு நேற்று இன்னொன்னு நடந்துச்சு. அவருடைய அலுவலகத்தில் பெரியார் படத்தை கொண்டு போய் வைக்கிறார். அது வரைக்கும் அவர் அலுவலகத்தில் பெரியார் படம் இல்லை, பெரியார் படத்தை கொண்டு போய் வைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பக்கம் விஜய் பெரியார முன்னாடி வச்சுக்கிறாரா, sengottaiyan Periyar படத்தை தூக்கி வைக்கிறாரா? இப்ப செங்கோட்டையனை விஜயினுடைய இந்த ரூட் மேப்பை போடுவதற்கு விஜய்க்கு நீங்க பிளான் போட்டு கொடுங்க, நீங்க ரூட் மேப் போட்டு கொடுங்க என்று செங்கோட்டையனை பாஜக விஜய் பக்கம் ஏன் தள்ளாது, ஏன் அதற்கான வாய்ப்பில்லை, இது பாஜகவின் திட்டமாக ஏன் இருக்காது அப்படின்னு நான் ஒரு கேள்வி எழுப்பினேன் நேத்து. அந்த கேள்விக்கு வலு சேர்ப்பது போலத்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துகிட்டு வரும். இதுல நாளைக்கு வேற சில மாற்றங்கள் ஒருவேளை ஏற்படக்கூடும். ஆனா நான் பேசுற இந்த நிமிடம் வரைக்கும் டிடிவி தினகரன், sengottaiyan வந்து திருமதி வி.கே. சசிகலா அவர்களுடைய தீவிர விசுவாசியாக, ஆதரவாளராக கருதப்படுபவர். அப்ப செங்கோட்டையனை வெளியில எடுத்தாச்சுன்னா கொங்கு மண்டலத்தில் நீங்க வந்து அமமுகவையோ ஓபிஎஸ்ஐயோ வெறும் ஒரு முக்குலத்தோர் சமூகத்திற்கான லீடர்ஸா தான் பாக்குறாங்க. அதனால அப்படி கிடையாது. அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு மண்டலத்திலும் குரல்கள் இருக்கின்றன என்பதை காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக செங்கோட்டையனை வெளியில எடுத்து sengottaiyan, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் எல்லோரும் விஜயோடு பயணிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஏன் சார் அப்ப விஜயை பலப்படுத்துறதுல பாஜகவுக்கு என்ன விருப்பம்? நல்லா கேட்டுக்குங்க. விஜயை பலப்படுத்துவதல்ல பாஜகவின் நோக்கம். விஜயை வைத்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பது பாஜகவின் நோக்கம். இப்ப பாஜகவுக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒன்று, திமுக ஆட்சி அமைத்தாலும் பரவாயில்ல, ஆனா திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்து விடக்கூடாது, திமுகவை முடிஞ்ச அளவு பலவீனப்படுத்தணும், கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் திமுகவிற்கு செல்லாமல் விஜய்க்கு போக வைக்கணுங்கிறது பாஜகவுடைய ஒரு பிளான். ரைட்டா? இன்னொரு பிளான், அதே சமயத்துல அவ்வாறு வாக்குகள் பிரிவதால் அதிமுக பலம் பெற்று விட்டால் அதுவும் சிக்கல். அப்ப அதிமுகவும் பலம் இழக்கணும், திமுக முழுமையான பலத்தோடு ஆட்சி அமைத்து விடக்கூடாது. இந்த கேப்ல பாஜக தன்னை மேல கொஞ்சம் கொண்டு வந்துக்கணும். எலெக்ஷனுக்கு பிறகு 2026 தேர்தலுக்கு பிறகு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், விஜயெல்லாம் ஒரு 2 ரைடு அடிச்சா அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை எதுக்கு இருக்கு, விஜயா ரைட் ரைட் போதும் நீங்க போய் நடிங்க அப்படின்னா விஜய் போய் நடிக்க போறாங்க. இதுதான் பாஜகவின் மாஸ்டர் பிளான். இதை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது பாஜக.
இது முழுக்க யார் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க நான் சொல்றது உங்களுக்கு கற்பனையாவோ மிகைப்படுத்ததாவோ இல்லை, நீங்க நிதானமா யோசிச்சு பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க. திமுக ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி நோக்கமாக இருந்தால் அப்படித்தானே இருக்கணும் அவருக்கு. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல திமுக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிதான் அவர் நினைப்பாரு. அப்படின்னு அவர் என்ன செய்யணும்? முதல்ல பாமக, தேமுதிக, பாஜக எல்லோரையும் அரவணைத்து ஓரணியில திரட்டி விட்டு கொடுத்து போய் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கணும். கரெக்டா? ஆனா அவர் பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் இதுவரை எடுக்கவில்லை. கவனிச்சிங்களா? எங்கேயாவது அவர் பாமகவை நான் வந்து பாமக எங்க கூட்டணியில இருக்கு என்றோ பாமகவை பத்தி அவர் ஏதாவது பேசியிருக்காரா? இல்ல. தேமுதிகவை பத்தி எங்கேயாவது தேமுதிக கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதை பற்றி கொண்டு வருவது போன்ற ஏதேனும் முயற்சிகளை செய்திருக்கிறாரா? இல்ல. மாறாக அவர்களுக்கு எதிராக பேசுகிறார். அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? எங்க முதுகுல குத்திட்டார் எடப்பாடி பழனிசாமின்னு பிரேமலதா மேடம் பேசுறாங்க. அப்ப தேமுதிகவையும் பாமகவையும் வெளியில அனுப்புற வேலையை எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் செய்கிறார். டிடி தினகரனை வெளியில அனுப்பியாச்சு, ஓபிஎஸ் அனுப்பியாச்சு, செங்கோட்டையனோட பிரச்சனை. சரி, கொஞ்சம் மதுரை அந்த பக்கம் ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்ப மதுரையில செல்லூர் ராஜுவை எவ்வளவு ப்ரொவோக் பண்ண முடியுமோ பண்ண ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு பாத்துட்டு அந்த விஷுவல்லாம் வீடியோ எல்லாம் அப்படி அந்த சால்வையை வாங்கி அப்படி மூஞ்சில அடிக்கிற மாதிரி அடிக்கிறார் செல்லூர் ராஜு மூஞ்சில. நல்ல மனிதர் பாவம் செல்லூர் ராஜு, ஒரு வெகுளித்தனமான மனிதர் அப்படி வச்சுக்கோங்க. அவரு அன்னைக்கு கார்ல ஏற போறாரு, கார்ல ஏறாதீங்க இறங்குன்ட்டாரு. தொடர்ச்சியா செல்லூர் ராஜுவை அவமானப்படுத்துகிறார். இப்ப செல்லூர் ராஜு ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாரு? sengottaiyan அவமானப்படுத்துறாரு. இப்ப அன்னைக்கு தம்பிதுரை அவமானப்படுத்துகிறார். தம்பிதுரை ஏதோ பிரஸ் மீட் சும்மா இருங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஏன் நினைக்கிறீங்க? தெரியாம பண்றாரா? தெரிந்தே செய்கிறார். அதிமுகவின் சீனியர் லீடர்ஸ் எல்லோரும் எடப்பாடி பழனிசாமியின் மீது வெறுப்புணர்வு கொண்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு திக்குக்கு போகணும். அதிமுக பலவீனப்பட வேண்டும். அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட். இதை இப்படி இப்படி இவர் கூட இருக்கக்கூடிய கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ளாமல் திமுக அணியில இருக்கக்கூடிய கட்சிகளை இவர் கட்சிக்கு இவர் கூட்டணிக்கு கூப்பிட்டு இருக்காரு. இது இந்த ஊர்ல எங்கேயா நடக்குமா இது? ஆனா இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்னொரு காமெடி பண்றாங்க பாருங்க. ஐயா எல் முருகன் ஒண்ணு சொன்னார், எனக்கு இப்ப அவரைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன், அவரைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன அவரு நம்ம இப்ப அவருக்கு போன் போட்டோம்னு வைங்களேன், சும்மா அவருக்கு கற்பனை தானே, ஒரு போன் போட்டு அவரோட ஒரு கற்பனை உரையாடலை செய்வோமா, பேசுவோமா? Hello sir, G G L Murugan Ji, நமஸ்தே நமஸ்தே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜி ஒண்ணும் இல்லை, இந்த திமுக அணியிலிருந்து சில கட்சிகள் விலகி உங்க கூட்டணிக்கு சேரும்னு சொன்னீங்க. ஆனா உங்க கூட்டணியில இருந்து ஒவ்வொரு கட்சியா புட்டுக்கிட்டு ஓடுத, கலந்து ஓடுறாங்களே, என்ன கதை? நீங்க என்னடான்னா திமுக அணியில இருந்து உங்க கூட்டணிக்கு வருவாங்கன்னு சொன்னீங்க. பட் இங்க பாருங்க, ஓபிஎஸ் போயிட்டாரு, இப்ப டிடிவி போயிட்டாரு, அடுத்தது இன்னும் சில கட்சிகள் வெளியே போகுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி பேசலாம்னு தான் கூப்பிட்டேன். ஹலோ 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 வச்சுட்டார். கற்பனைக்கு. அதாவது இப்ப யோசிச்சு பாருங்க, எல்முருகன் என்ன சொன்னாரு? நான் புதிய தலைமுறை விவாதத்துல முந்தா நாள் கூட அதை பேசுகின்ற போது சொன்னேன், புதிய கட்சி ஒன்று வரும் என்று சொன்னாரே திரு விஜயன் அவர்களுக்கு அளித்த பேட்டியில் சொல்லி மாசம் என்னாச்சு? திமுக கூட்டணியில் இருக்கும் ஒரு முக்கிய கட்சி பாஜக கூட்டணிக்கு வருகிறது சொல்லி மாசம் என்னாச்சு? இங்க இருக்கிற கட்சி தான் புட்டுக்கிட்டு ஓடுது. சோ திமுக கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் உறுதியாக ஓரணியில் நிற்கிறது, நிற்கும். தேர்தலை இந்த கூட்டணி அப்படியே சந்திக்கும். ஒருவேளை புதிய கட்சி ஒன்று உள்ளுக்குள் வரலாம், அது தேமுதிகவாக இருக்கக்கூடும், இருக்கலாம், ஒருவேளை I am not sure, இருக்கலாம். ஆனா ஸ்ட்ராங்கா சந்திக்கிறாங்க. ரைட். சோ திமுக அணி மிக உறுதியாக இருக்கிறது, அதிமுக அணி சிதறி சின்னாபின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக கூடும், உருவாக வாய்ப்பிருக்கிறது. அவ்வாறு ஒரு கூட்டணி உருவாகி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், sengottaiyan போன்றவர்கள் விஜயோடு சேர்கின்ற பொழுது அஇஅதிமுகவின் வாக்குகள், அதிமுகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகள், திமுகவிற்கு எதிரான வாக்குகள் விஜய் கணிசமாக பிரிப்பார். அப்படி பிரிக்கின்ற சூழலில் திமுக 180 இடங்களுக்கு மேல் வென்றாலும் ஆச்சரியமில்லை என்பதை உரக்கச் சொல்லி, நிச்சயமாக மீண்டும் திமுக இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அதை முறியடித்து இரண்டாவது முறையாக திராவிடம் 2.0 மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நிச்சயம் தமிழ்நாட்டில் உதிக்கும் மீண்டும் திமுக ஆட்சி அப்படிங்கிறது மிக நிச்சயமாக இந்த நிமிடம் உறுதியாக இருக்கிறது. அதைத்தான் கருத்து கணிப்புகளும் சொல்கின்றன. அதுவே கள நிலவரம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை ஒரு வார்த்தையை சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். தேனிக்காரர் வெளியில் வந்து விட்டார், மன்னார்குடிக்காரர் வெளியில் வந்து விட்டார். இந்த பக்கம் கோபிச்செட்டிப்பாளையம் ஊரை சேர்ந்த ஐயா sengottaiyan வெளியில் வர தயாராகிவிட்டார். மதுரைக்காரரும் விரைவில் வெளியில் வரக்கூடும் என்ற செய்தியோடு நான் விடைபெறுகின்றேன். Tamil Kelviயை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.